வணக்கம் உறவுகளே. குழந்தை வந்து தவறி விழுந்துட்டுது. அதை காப்பாற்றுறதுக்கு ஆன முயற்சி நடக்குது. வாங்க தொடர்ந்து காணொலியை பாருங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த குழந்தை விழுகுதா விழாமல் காப்பாற்றப்படுதோன்னு பார்ப்போம். கடவுளே, இந்த குழந்தை விழாமல் காப்பாற்றப்படணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கீழே இங்கே பாருங்க, இதை பிடிக்கணும். இந்த ஆள் ஒரு ஆள் ஏறி வாரார். பார்ப்போம் என்ன நடக்குது. குழந்தை விழாமல் பிடிக்கணுமோ என்ன நடக்குதுன்னு. கடவுளே ஆண்டவா, சின்ன குழந்தை விழாமல் காப்பாற்றப்பட்டுடணும்.
புடி, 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 எல்லாம் புடிங்க.
புடி, புடி, புடி.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
அடுத்து உள்ள போய் அந்த குழந்தை.
நல்லா புடி.
இருப்பா, ஏப்பா கத்துறீங்க? கம்முனு, கம்முனு. போ, உள்ளப்பா.
புடிச்சாச்சு, ஏய், டைட்டா புடி, இழுத்து புடி.
உள்ளப்பா, புடிச்சாச்சு குழந்தைய. அந்த வீட்டுல யாருமே காணுமே.
ஏய், இழுத்து புடி, இழுத்து புடி.
குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
ஐயோ, இவர் பாரு.
டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி. இழுத்து புடி, நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. டைட் பண்ணா குழந்தை கீழே விழாது.
ஐயோ.
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க, அந்த ஏசி, ஏங்க, ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
அது வந்துட்டாரு, அது வந்துட்டார். ஏங்க, ஏங்க, அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
குழந்தை கத்துது.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு.
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது. ஐயோ.
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை, காலை மட்டும் புடி.
இருப்பா, இருப்பா, வாட்டம் வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்ல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியல.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை? ஐயோ.
ஐயோ, ஐயோ. ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண். பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
ஆ, இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
கீழே பெட்ஷீட் கை, கை, கையில புடி.
சாமி, கடவுளே.
கடவுளே, பச்சைமா, பச்சைமா.
ஐயோ, அவனால புடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ, அப்பா. ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.